அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் சொல்கிற அந்த மத்திய அரசு தேர்வாணையத்தால் நடத்தப்பட்ட 2014ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு எண்ணில் 20% குறைக்கப்படுகின்றது, பின் 20% அதிகரிக்கப்படுகிறது. ஃபஸ்ட்டு குறைக்கிறாங்க, அப்புறம் என்ன செய்கிறாங்க? அதிகரிக்கிறாங்க. அதன் தற்போதைய மதிப்பானது பழைய மதிப்பை விட 20 குறைவு எனில் அந்த எண் என்னன்னு கேட்குறாங்க. நம்ம 20% அதிகரித்து 20% குறைச்சா கிடைக்கிற எண்ணுங்கிறது என்னவா இருக்குது? பழைய மதிப்பை விட 20 குறைவு எனில் அந்த எண் கேட்குறாங்க. ரைட்டா? ஃபர்ஸ்ட் நம்ம அந்த அதிகரித்து குறைச்சா என்ன பர்சன்டேஜ் மாற்றம் ஏற்படுதுங்கிறத முதல்ல கண்டுபிடிப்போம். இந்த மாதிரி ரெண்டு விதமான வார்த்தைகள் கொடுத்து கணக்கில் சதவீதத்தில் மாற்றப்படும் சதவீதம் கேட்டாங்கன்னா நம்மளுக்கு எப்பொழுதும் சொன்ன மாதிரி அதிகம்னா ப்ளஸ்ன்னு போட்டுக்கோங்க, குறைவுனா மைனஸ். ரெண்டு வெவ்வேறு எண்களை ரெண்டு வெவ்வேறு நிகழ்வை குறிக்கிறதுனால நான் இதுக்கு என்ன எடுத்துக்கிறேன்னா, எப்பொழுதும் நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் எக்ஸ் ஒய் தான் எடுத்துக்குவோம். இங்கே பெருக்கல் குறி பயன்படுத்தினா நம்ம எக்ஸ் ஒய்னு எடுத்துக்க வேணாம். நம்ம என்ன எடுத்துக்கிறோன்னா இதை எல்லுன்னு எடுத்துக்கலாம், இதை என்னன்னு எடுத்துக்கலாம், எம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா மாறிகள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு கணக்கை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஃபார்முலா தேவையில்லை, ஆன்சர் தான் தேவை. ரைட்டா? அப்போ இதோட சதவீதங்கிறது என்னன்னா, ஃபஸ்ட்டு குறைக்கப்படுகிறதா மைனஸ் எல், அப்புறம் அதிகரிக்கப்படுகிறதா ப்ளஸ் எம். ஏன்னா கேள்வியில் பாருங்கள், ஃபஸ்ட்டு குறைக்கப்படுகிறது, அப்புறம் என்ன செய்யறது? அதிகரிக்கப்படுகிறது. ரெண்டு வெவ்வேறு குறினா கண்டிப்பாக பெருக்குனா என்ன வரும்? மைனஸ் எல் பெருக்கல் எம் டிவைடட் பை 100. ரைட்டா? எல் எவ்வளோ குறைக்கப்படுகிறது? 20. அப்போ மைனஸ் 20. எவ்வளோ அதிகரிக்கப்படுகிறது? ப்ளஸ் 20 மைனஸ் 20 பெருக்கல் 20 டிவைடட் பை 100. இந்த பெருக்கல்ல பாருங்களேன், தொகுதியையும் பகுதியில் இருக்க பூஜ்ஜியங்களில் பெருக்கிட்டு இருக்கு தொகுதி, அப்போ கேன்சல் பண்ணலாம். ரைட்டா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இது மைனஸ் 20, இது ப்ளஸ் 20, இது ரெண்டும் என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இங்கே என்ன குறி இருக்கு? மைனஸ். ரெண்டே ரெண்டையும் இருக்குன்னா என்ன கிடைக்கும்? 4. அப்போ எத்தனை சதவீதம் வந்திருக்கு நம்மளுக்கு விடை? 4% வந்திருக்கு. அவங்க சொன்ன மாதிரியே நம்ம இந்த 4% ரைட்டா தப்பாங்கிறத, நம்ம மைனஸ் 4ங்கிறது ரைட்டா தப்பா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, தற்போதைய மதிப்பானது பழைய மதிப்பை விட 20 என்ன எனில் குறைவு. என்ன சொல்லியிருக்காங்க? குறைவு. குறைவுனா என்ன குறி வரும்னு பாருங்க. குறைவுனா என்ன குறி வரும்? மைனஸ். நம்மளுக்கு கிடைச்சிருக்க விடையில என்ன வந்திருக்கு? மைனஸ். இப்போ 4% தான் கிடைச்சிருக்கு. அவங்க கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க? குறைவு எனில் அந்த எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. குறைவு எனில் அந்த எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம இந்த எண்ணை கண்டுபிடிப்போமா? அந்த எண்ணை கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்க கொடுத்துருக்க பர்சன்டேஜில் நம்ம பர்சன்டேஜை வச்சு நம்ம என்ன கால்குலேட் பண்ணணும், என்ன கண்டுபிடிக்கணும். இப்போ 4% ஆஃப் எக்ஸ் எவ்வளோ? 20 குறையுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 4% ஆஃப் எக்ஸ் என்ன? 20. அந்த எண் என்ன? எக்ஸ். எக்ஸ் நம்மளுக்கு தெரியாது. நம்ம எக்ஸ் கண்டுபிடிப்போமா? பர்சன்டேஜுங்கிறது என்ன போடலாம்? 4/100ன்னு போடலாமா? இந்த ஆஃபுங்கிறது கணக்கை பொறுத்த வரைக்கும் எதை குறிக்கும்னா பெருக்கலை குறிக்கும். நம்மளுக்கு எக்ஸ் தானே வேணும். இந்த 4/100ங்கிறது அந்த பெருக்கல் அங்கிட்டு போகிறப்ப வகுத்தலாக மாறும். ஆனால் பின்ன பெருக்கல் அங்கிட்டு போகிறப்ப தலைகீழ் வகுத்தலாக, தலைகீழ் பெருக்கலாக மாறும். ரைட்டா? அடிப்போமா? ஒரு 4 4, எத்தனை நாங்க 20? ஐநாங்க 20. ரைட்டா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 5 பெருக்கல் 100. 5ஐயும் 100ஐயும் பெருக்கினா நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்ன கிடைக்கும்? 500. அப்போ அந்த எண் என்ன?
அந்த எண் 500. அந்த எண் என்ன? 500. அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பாருங்க, ஆப்ஷன் சி. சில கணக்குலலாம் என்ன செய்வாங்கன்னா, குறைக்கப்பட்டு அதிகரிக்கப்படுகிறதுனில் மாற்றப்படும் சதவீதம்னு கேட்டால் இதோட கணக்கு முடிஞ்சிருச்சு. ரைட்டா? எதோட கணக்கு முடிஞ்சிருச்சு? -4%ஓட. -4% என்ன அர்த்தம்? 4% குறைகிறதுன்னு இருக்கும். இது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனுங்கிறதுனால அடுத்து என்ன கேட்குறாங்க? அந்த குறைக்கப்பட்ட 4% எந்த எண்ணா இருக்குன்னு கேட்குறாங்க. 500. ரைட்டா? நம்ம Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.